அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டி விரதம் 7 நாட்களுக்கு உங்களுக்கு கடைபிடிக்க முடியலையா? அதுக்கு என்ன செய்யலாம்? அதாவது விரதம் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் 21 நாள், 11 நாள், 48 நாள், 7 நாட்கள் அப்படின்னு உங்களால் விரதம் இருக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து பாருங்க அப்படின்னு ஒரு எளிய வழியை சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்படி நாம் இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது சரியான பலனையும் முருகப்பெருமானுடைய அருளையும் பெற முடியும் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அதே போல் கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய அருள் வேண்டி நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான துன்பங்களில் இருந்து விடுபடுறதுக்காக நாம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விரதம்னு சொல்லலாம். இந்த கந்த சஷ்டி விரதத்தை பற்றி மேலும் நிறைய தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் தடங்களாக இருக்கா? அதே போல் நீங்கள் எதிர்மறையாக ஏதாவது ஒன்று உணர்றீங்களா? இந்த விஷயம் எனக்கு மட்டும் நெகட்டிவாக நடக்குது அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களா? அதையெல்லாம் நம்ம சரி செய்கிறதுக்கு எளிமையான ஒரு வழிதாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது கந்த சஷ்டி விரதத்தை பற்றி பார்த்துட்ருக்குங்க. குறிப்பிட்டு இந்த விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதத்தில் தீபாவளிக்கு பிறகு வரக்கூடிய அமாவாசைக்கு மறுநாளான பிரதமை திதி துவங்கி சூரசம்ஹாரம் நடைபெறும் சஷ்டி திதி வரையிலான 6 நாட்கள் சில பேர் விரதம் இருப்பாங்க. இன்னும் சில பேர் சூரசம்ஹாரத்துக்கு அடுத்த நாள் நடைபெறக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கல்யாண வைபவம் வரை 7 நாட்கள் விரதம் கடைபிடிப்பாங்க. ஆனால் உடல்நல சூழ்நிலையெல்லாம் சரியில்லை அப்படின்னு சொல்கிறவங்க பலவிதமான காரணங்களால் முருக பக்தராக இருந்தாலும் துன்பங்கள் தீர்த்து வேண்டுதல்கள் நிறைவேற முருகனை நினைத்து கந்த சஷ்டி விரதம் இருக்க வேண்டும் என நினைத்தாலும் இருக்க முடியாமல் போயிருக்கும். இதனால் நம்மளால் விரதம் இருக்க முடியலையே, முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்காதா அப்படின்னு மனம் வருத்தப்பட வேண்டாம். கந்த சஷ்டியின் 7 நாட்களும் விரதம் இருக்க முடியாதவங்க சஷ்டி திதி வரக்கூடிய சூர சம்ஹார நாள் அன்னைக்கு, அதாவது அக்டோபர் 27ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகப்பெருமானுடைய அருளை பெறலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவ்வளவு நாட்கள் என்னால் விரதம் இருக்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய பக்தர்கள் அந்த சூரசம்ஹாரம் அன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கலாம். அக்டோபர் 27ஆம் தேதி அதிகாலையிலேயே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் முருகப்பெருமானுடைய படத்துக்கு முன்பு விளக்கேற்றி வைத்து என்ன காரணத்திற்காக அல்லது என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக விரதம் இருக்கிறாங்களோ அதை முருகப்பெருமானிடம் சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. முருகா, நீயே துணை, என்னுடைய விரதத்தை நன்றாக நிறைவு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி விரதத்தை முழு பலனையும் தந்து என்னுடைய அருள், உன்னுடைய அருளால் என்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேற அருள் செய் முருகா என மனதார வேண்டிக் கொண்டு விரதத்தை துவங்கலாம். அதே போல் சட்கோண தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இந்த வழிபாட்டில் சொல்கிறாங்க. முழுமையாக உபவாசம் இருக்க முடிந்தால் விரதம் இருக்கலாம். இல்லை அப்படின்னா பால், பழம் இது மட்டும் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். முருகப்பெருமானுடைய படத்திற்கு செவ்வரளி, முல்லை, செம்பருத்தி ஏதாவது ஒரு மலர்கள் சூட்டி முருகப்பெருமானுக்கு பால் மற்றும் பழம் மட்டும் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமானுக்கு விருப்பமான கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல், திருப்புகழ் என ஏதாவது ஒரு பாடலை நாள் முழுவதும் பாடி கூட நம்ம வழிபாடு செய்யலாம். எதுவும் தெரியல அப்படின்னா ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். முடிந்தால் அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகனையும் சூரசம்ஹார நிகழ்வையும் தரிசிக்கலாம். முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே நாம் சூரசம்ஹாரத்தை தொலைக்காட்சியில் கூட கண்டு தரிசிக்கலாம். மாலையில் முருகப்பெருமானுக்கு பலவிதமான கலவை சாதங்கள் அல்லது சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து வழிபாடு செய்யலாம். பொதுவாகவே கந்த சஷ்டி விரதம் 48 நாட்கள், 21 நாட்கள் அல்லது 6 நாட்கள் விரதம் அப்படின்னு பக்தர்கள் வசதிக்கேற்ப கடைபிடிப்பாங்க. ஆனால் 6 நாட்கள் விரதம் முடியாதவங்க நாம் இந்த மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிளகு விரதம் இருக்கிறது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. 7 நாட்கள் மிளகு விரதம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த விரதத்தில் மிளகை ஒவ்வொரு நாளும் நம்ம அதிகப்படுத்திக்கிட்டே போகணும். அதாவது முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் 2 மிளகு, மூன்றாவது நாள் 3 மிளகு அப்படின்னு கடைப்பிடிக்கிறதையும் பார்த்துருப்போம். அப்படி ஏழாவது நாள் 7 மிளகு மட்டும் சாப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களும் இருக்காங்க. இந்த கந்த சஷ்டி விரதத்தில் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீர் விரதம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது தண்ணீர் விரதத்தில் நாள் முழுவதும் தண்ணீரை மட்டும் குடித்துட்டு விரதம் இருக்கிறது ஒரு முறை. திரவ விரதம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இந்த திரவ விரதத்தில் பால் மட்டும் அல்லாமல் தண்ணீர், பழச்சாறுகள் போன்ற திரவ உணவுகளை 6 நாட்கள் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கிறது கடைபிடிப்பாங்க. குறிப்பாக மிளகு விரதம் அப்படின்னு பார்த்தோம். இந்த மிளகு விரதம் 6வது நாள் 6 மிளகு என்று 6 நாட்கள் வரை கூட சாப்பிட்டு தண்ணீர் குடித்து விரதம் இருக்கலாம். பால் விரதம், இந்த பால் விரதத்தை அநேகமாக நிறைய பேர் இருப்பாங்க. இதில் காலையும் மாலையும் பால் மட்டும் கொடுத்துட்டு விரதம் இருப்பாங்க. பால் பழ விரதம், இந்த விரதத்தில் பாலும் பழமும் மட்டும் எடுத்து முருகனை நினைத்து சஷ்டி விரதம் மேற்கொள்வாங்க. இளநீர் விரதம், கந்த சஷ்டி நடைபெறக்கூடிய 6 நாட்களும், அதாவது சூரசம்ஹாரம் நடைபெறும் வரை தண்ணீர் மட்டும் இளநீர் மட்டும் 6 நாட்கள் குடித்து விரதம் இருப்பாங்க. 7வது நாள் பூஜை முடித்த பிறகு வழக்கம் போல சாப்பிடலாம். கந்த சஷ்டி நாளன்று தேனும் தினை மாவும், கோதுமை கேசரி, பருப்பு பாயசம், பால், பழங்கள் என தினமும் ஒன்றாக முருகனுக்கு நைவேத்தியம் செய்து வழிபாடு செய்யலாம். விரதம் இருக்க உடல்நிலை ஒத்துக்கொள்ளாதவங்க ஒரு நாள் மட்டும் விரதம் இருப்பாங்க. அதாவது கந்த சஷ்டி 6வது நாள் சூர சம்ஹாரத்தை அன்று காலையில இருந்து மாலை வரை உபவாசம் இருந்து பால் பழங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு சிறிது தண்ணீரும் அருந்துவாங்க.
சூரசம்ஹாரம் முடிந்த பிறகு குளித்துட்டு முருகனுடைய திருவுருவ படத்துக்கு முன்பு 6 தீபங்கள் ஏற்றி நைவேத்தியம் செய்து விரதத்தை முடித்து கொள்வாங்க. 6 வகையான சாதங்கள் செய்து சர்க்கரை பொங்கல், புளி சாதம், தயிர் சாதம், எலுமிச்சை சாதம், கற்கண்டு சாதம், தேங்காய் சாதம் என செய்து நெய்வேத்தியம் செய்து பிறருக்கு கொடுத்து தானும் உண்ண வேண்டும். விரதத்தை முடித்தவுடன் சஷ்டியினுடைய கடைசி நாளில் பால் அல்லது பழம் அல்லது ஏதாவது ஒரு உணவை தங்களால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்படி இந்த சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் மேற்கொள்ளக்கூடிய விதத்தை பொறுத்து இருக்கும். குறிப்பிட்டு இந்த சஷ்டி விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோருமே மேற்கொள்ளலாங்க, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. மேலும் இந்த சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ கண்டிப்பாக அவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் முக்கியமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. முடிந்தவரை நாம் நேரில் சென்று முருகப்பெருமானை பார்த்து வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது தான். ஆனால் நம்மளால் அப்படியே எல்லா நேரத்துக்கும் நம்ம திருச்செந்தூருக்கே போய் கூட வழிபாடு செய்ய முடியாது. அதனால் வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் படத்துக்கு விளக்கு ஏற்றி பூஜை செய்து சர்க்கரை கலந்த பால் நைவேத்தியமாக படைத்து கந்த சஷ்டி கவசம் பாடலை பாடி நைவேத்தியமாக படைக்கப்பட்ட பாலை அருந்தி விரதத்தை நிறைவு செய்யலாம். இது மட்டும் இல்லாமல் கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய 7 நாட்களும் முருகப்பெருமானுடைய மந்திரங்களை உச்சரிக்க வேண்டியது அவசியம். கந்த சஷ்டி கவசம் படித்தல், திருப்புகழ் படித்தல், கேட்டல் என முருகப்பெருமானுக்கு உகந்தவற்றை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி கந்த சஷ்டி விரதம் ஆனது பல வழிகளில் நாம் இருக்கலாம். ஆகையால் உங்களுடைய உடலின் நிலைக்கு ஏற்ப நாம் ஒரு விரதத்தை தேர்வு செய்து 7 நாட்களும் முருகனை மனதார நினைத்து கூட விரதம் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சூர சம்ஹாரம் நடக்கக்கூடிய அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம முன்பு பார்த்தது போல விரதம் இருந்து கூட வழிபாடு செய்யலாம். இன்னும் சிலர் ஒருவேளை உணவு உண்டு இருப்பாங்க. அதுவே உடல்நிலை சரியில்லாதவங்க என்றால், அதாவது சாப்பிடாம இருந்தால் உடலில் மயக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல் இப்படி இருக்கிறவங்க 2 வேளை உணவு உண்டு விரதத்தை கடைப்பிடிக்கலாம். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க காலை மாலை என 2 வேளையும் குளிச்சு முடிச்சுட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகனுக்கு உரிய மந்திரங்களை கூறி பால் பழம் என உங்களால் முடிந்த பொருளை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். முருகனுடைய படம் மற்றும் நாம் அபிஷேகம் செய்து கூட, நம்ம சிலைக்கு அபிஷேகம் செய்து கூட காலை மாலை என இருவேளையும் விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம் படித்து வழிபடலாம். வேலருக்கு அபிஷேகம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நம்ம வீட்டில் வேல் வச்சுருக்கோம் அப்படின்னா அது சின்ன சைஸில் இருக்கணும், ரொம்ப பெரிய அளவில் இருக்கக்கூடாது. சிலை வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலும் ஒரு கட்டை விரல் அளவுக்கு தான் அந்த சிலை இருக்கணும் நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் கந்த சஷ்டி விரதம் பல வழிகளில் இருக்கலாம். சில பேர் தண்ணீர் மட்டும் அருந்தி விரதம் இருப்பாங்க, அப்படி கூட இருக்கலாம். அதில் எதுவும் தவறு கிடையாது. கந்த சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய பலருக்கும் இப்போது இந்த சந்தேகம் எல்லாம் தீர்ந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம 7 நாட்கள் இருக்கலாமா, 11 நாட்கள் விரதம் இருக்கலாமா, 6 நாட்கள் விரதம் இருக்கலாமா, என்னால் இத்தனை நாட்கள் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க இப்படி சம்ஹாரத்தன்று ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து கூட வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லப்படுது. வீடியோவில் கந்த சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம், எத்தனை நாட்கள் கடைபிடிக்கலாம், இதனால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க போகிறது அப்படின்னு எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.